கட்டிண்ட எம்பெருமானுக்கு பிடிச்ச பிருக்ஷிப்பு மாலைகள் ஸ்ரீரங்கத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட பிரம்மாண்டமான மாலைகளை தாங்கிண்டு அந்த திருவேங்கடமுடையானாக திருப்பதி ஸ்ரீனிவாசனாக எம்பெருமானுடைய திவ்ய தரிசனம் நமக்கு. தாயார் சதுர்புஜங்களோடு அமர்ந்த திருக்கோலத்தில் அஷ்டைஸ்வரியங்களையும் ஆரோக்கியத்தையும் அனுகிரகம் பண்றா பத்மாவதி தாயாராக. நின்றிருக்கிற ருக்மணிதான் அமர்ந்த திருக்கோலத்தில் பத்மாவதி தாயார் சமேதங்க திருவேங்கடமுடையான் திருப்பதி ஏழுமலையானுடைய திவ்ய தரிசனம். சுவாமியை நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. உற்சவர் கோவிந்த ராஜப்பெருமாள் இன்னைக்கு சாயங்காலம் 6 மணி அளவில் வான வேடிக்கைகள் மங்கள வாத்தியங்களோடு பிரம்மாண்டமான கருட சேவை பண்ணிக்க போற கோவிந்த.